ஆஹ் இப்ப குளம் தான் நீங்க வீட்டிலேயே கொஞ்சம் தண்ணியில கோல வச்சு அந்த தாமரை என்பது இயற்கையில இருந்து வர்றது பஞ்சபூத சக்தியால வரக்கூடியது தாமரை உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா இந்த நேரத்துல ஒரு பரிகாரம் சொல்லும் போது குறுக்க ஒன்று சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன் மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயில எத்தனை சிலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரிஞ்ச சொல்லுங்க பத்து செகண்ட் டைம் கொடுக்குறேன் ஒருத்தர் ஐயாயிரத்தி சொல்லுகிறார் ஆஹ் சரி உண்மையானது வந்து பிரதட்சி வந்து அந்த கோயில நாலாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயிலா இருந்தாலும் அந்த இஷ்டியில பதிவான கல்வெட்டுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோயிலை சுத்தி மூவாயிரத்தி முன்னூறு சிலைகள் அந்த கோயிலுக்குள்ள இருக்கு புரியுதுங்களாமா மூவாயிரத்தி முந்நூறு சிலைகள் அந்த கோயிலுக்குள்ள இருக்கு அப்போ நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல கோயிலுக்குள்ள போய் நீங்க சாமி கும்பிடும் போது வீட்டுல வச்சுக்கிற ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு எல்லா கோவிலுக்குள்ளயும் நீங்க பைக்குள்ள வச்சுக்கிட்டே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது சுவாமிகளும் உங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போது உங்க ஜாதகத்துக்கும் ஆசீர்வாதம் கிடைக்குமா அத போயிட்டு வந்தால் உங்களுக்கு அந்த தோஷம் விலகும் இதுக்காகத்தான் அந்த காலத்திலேயே இருக்கல கோபுரம் உயர்ந்த கோபுரமாகவும் சிலைகள் அதிகமாகவும் ஆட்சி செஞ்ச கோபுரமாகவும் இருக்கிறதுக்கு காணும் புரியுதுங்களா ஆ நீங்க யாராவது நான் ஒரு கவுன்சிலர் பதவியில போய் ஜெயிப்பனான்னு கேட்டா அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு யோகம் இருந்ததுன்னா அவருக்கு சீட்டு வந்து கிடைக்கணும் அவர் ஆட்சியில உட்காரணும் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோ ஒரு மந்திரியோ ஒரு மினிஸ்ட்ரியோ சிஎம் ஆகுறதா உங்க கட்ட ஒரு பெரிய மனுஷன் வந்தா நீங்க சீட்டு வாங்க போகும்போது மூணு பொருளை மூணு பொருளை கையில வெச்சுக்கிட்டு சொல்லுங்க அவருக்கு சீட்டு கிடைச்சிரும் ரொம்ப முக்கியமான பரிகாரம் உங்களுக்கு வேணுமா இல்ல அடுத்தது போலாமா இல்ல சொல்லுங்க சார் பொறுத்தறத ஆ இது உலகத்துக்கு பொருந்தற பரிகாரம் ஆ ரைட் ரைட் சந்தோஷம் இதே ஏன்னா நீங்க ஏன் உங்களை திடீர்னு ஒரு ஜோக் ஒரு தெரியணும் அதாவது நீங்க யாராவது நம்மளைய யாரு எடுத்து பேசாம நம்ம ஒரு அறிவோட பேசுறவங்களை நம்மளை யாரு நோஸ்கட் பண்ணாம இருக்கணும் ஒரு ஆட்சியில போனா ஜெயிக்கணும் ஒரு ஒரு பதவிக்கு போனா நமக்கே சீட்டு கிடைக்கணும் நமக்கு அந்த ஜாதத்துல யோகம் இருக்குதுன்னா ஒரு மூணு பொருள் எடுத்துட்டு போகணும் கையில அவங்க கண்டிப்பா அவங்க ஆட்சி ஆளுவாங்க அதுக்கு என்னன்னா காஞ்சி காமாட்சி அப்படிங்கிற ஒரு படம் மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி இந்த மூணு படமே ஆட்சி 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 இது ஆட்சி ஆளக்கூடிய தெய்வங்கள் இந்த முப்பது தெய்வங்கள் தான் இதை நீங்க பாக்கெட்ல வச்சு நீங்க சாமி கும்பிட்டுட்டு நீங்க வச்சுட்டு போனீங்கன்னா எதுக்காக உட்காந்து வச்சிருக்க மாட்டாரு மூணு தெய்வம் ஆட்சி செய்யக்கூடியது உங்க உடம்புல தான் உட்கார்ந்து இருக்குது உங்களுக்கு தான் ஆஹ் காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி எப்படி இந்த மூணு ஆட்சியா நம்ம எடுத்துக்கிறோமா பரிகாரத்துல அப்போ நீங்க தொழில் செய்கிற இடத்துலயே காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி மூணு படம் பிரேம் பண்ணி நீங்க தொழில் செய்கிற இடத்துல வச்சா நீங்க ஆ அவ்வளவுதான் ஒருத்தர் கையே தட்டிட்டாங்க சந்தோஷம் ஐயா அப்போ மூவாயிரத்தி முன்னூறு சிலைகள்ல அந்த கோயில்ல பெரிய பெரிய சக்தி வாய்ந்த அந்த கோவிலுக்குள்ள உங்க ஜாதகத்தை வீட்டுல வச்சுக்கிற ஜாதகத்தை என்னைக்கு நீங்க கோயிலுக்கு போனாலும் ஜாதகத்தை எடுத்து மஞ்ச பையில போட்டு எல்லா பிரசாதத்தையும் ஜாதகத்துக்குள்ள போட்டு எல்லா சாமி கோயிலுக்குள்ள நீங்க போகும்போது உங்க ஜாதகம் போய் வரட்டும் உங்க ஜாதகத்துக்கு உயிர் சக்தி அதிகமா வந்து தெய்வ சக்தி அதிகமா கூடி அருமையா உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருப்பீங்க ஜாதகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க எப்படி சார் நம்ம சார் நம்மளது என்னங்க கடவீடு ஆ போறோம் போது இங்க இருந்து ஒரு ஹேண்ட் பேக் எடுத்துட்டு போறோம் இங்க அதுக்குள்ள நிறைய ஃபேंसी ஐட்டமலா இருக்குது நம்மளுடைய தலையெழுத்தை மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி ஜாதகம் தான் இதை எடுத்துட்டு தானே நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும் ஏ ஆ போ அது இல்ல நீங்க எதை வச்சு பாரம்பரியமா பாக்குறீங்களோ அதையும் எடுத்துட்டு போங்க அப்படி எனக்கு ஜாதகம் இல்லைன்னா டேட்டா ஆஃப் போட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து மஞ்சள் வச்சு ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு பாங்க எப்படி உங்க டேட்டா ஆஃப் பர்த் உங்க கிரகம் உங்களோட வருது கூட இன்னும் சொல்ல போனா அதை விட உங்களுக்கு ஒரு அதிசயமானது ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு எல்லாம் ஜோசியர்களுக்கு ரொம்ப முக்கியம் அதாவது ஒரு காப்பர் பிளேட் வாங்குங்க காப்பர் பிளேட் ஒரு ஒண்ணு கொண்டு வாங்குங்க அந்த ஒண்ணு கொண்டு தகுடு வாங்கி காப்பருக்கு வந்து ரொம்ப பவர் ஏன்னா சுச்சு போட்டால் லைட்டு டகவந்து எரியுது பவர் வருது இல்லையா ஒரு காப்பர் பிளேட் வாங்கி பன்னீரில் ஊற வச்சிருங்க ஒரு ஒரு வாரத்துக்கு ஊற வச்சுட்டு நீங்கள் ஒரு எழுத்தாணி எடுத்து கரெக்டாக நம்ம ராசி கட்டம் எப்படி போடுறோமோ அதே மாதிரி ராசி கட்டம் போட்டு நீங்களே உங்கள் கையார குளிச்சுட்டு பத்தமாக உட்காந்து பூஜை அறையில உட்காந்து ஒரு ராசி கட்டம் போட்டு உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் எங்கெங்க இருக்குதோ அதெல்லாம் அதில் எழுதி அதுக்கு நிகழும் சுப நமஸ்து மங்களகரமான தூய தமிழ் இன்ன வருஷம் இந்த மாசம் இந்த கிழமை இத்தனை தேதி இத்தனை மணிக்கு நான் பிறந்தங்கிற சுபஜரன் எழுதி இன்னைக்கு நடக்கிற திசை இருப்போம் உங்க ஜாதகத்துல பிறக்கும் போது என்ன திசை இருப்போம் அப்படியே எழுதி நீங்க அழகா அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு சாமிக்கு வந்து டெய்லி ஒரு அரளிப்பூ வாங்கிட்டு வந்து நாப்பத்தெட்டு நாளைக்கு உங்க ஜாதகத்துக்கு நீங்க முருகனாக இருந்தா முருகன் அதாவது ஐயப்பனாக இருந்தா ஐயப்பன் உங்களுக்கு உபாசன தேவதைகளை நினைச்சு என்னுடைய ஜாதகம் பவராகணும்னு சொல்லி நீங்க நூத்தி எட்டு பூ அந்த சாமி மேல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கு உங்க ஜாதகத்துக்கு உங்க ஜாதகத்துக்கு சக்தி வந்துடும் உங்களுக்கும் புத்தி வந்துடும் வாழ்க்கையில பெரிய லெவல்ல பழைச்சு குடிங்க எப்படி யாருக்கோ அச்சரம் எழுதி கொடுக்கிறோம் நம்ம அச்சரம் எழுதி இருக்கிறோமா யாருக்கோ நம்ம அச்சரம் எழுதி கொடுக்கறோம் அவங்களுக்கு நல்லா இருக்குதுங்கிறாங்க என்னைக்காக நம்ம பிறந்த சக்கரத்தை எழுதி நம்மளோட கிரகத்துக்கு பூஜை பண்ணிருக்கிறோமா ஆஹ் இன்னொரு இன்னொரு பரிகாரம் சொல்ற அதுக்குள்ளயே இன்னும் சொல்ல போனா அந்த காப்பர் பிளேட்ல நீங்க உங்களோட நவகிரகங்கள் பிறக்கும் போது எந்தெந்த ராசியில இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அந்த ஒண்ணுக்கு ஒண்ணு காப்பர் பிளேட்ல கட்ட ராசி கட்டத்தை நல்லா பெருசா போட்டு ஒரு நூறு ரூபாய்க்கு பஞ்சலோக செலை இந்த பித்தாள சிலையெல்லாம் நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு நவகிரக சில ஒரு செட்டு கிடைக்கும் ஒன்போது கிரகம் அது ஜாதகத்துல எந்தெந்த ராசி கட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் போது எந்தெந்த கிரகம் இருக்குதோ அந்தந்த ராசி கட்டத்துல சாமிக்கு வந்து எல்லா அபிஷேகத்தையும் பண்ணி அந்த நவகிரகத்துக்கு ஒரு பூஜை பண்ணி பால் பன்னீர் தேனி இளநி மஞ்ச நீர் திருமஞ்சனம் அபிஷேகம் பொங்கல் நைவேந்தம் வச்சு திருப்தியா இருக்கு பூஜை பண்ணி இந்த நவகிரகத்தை எல்லாம் அழகா கொண்டு போய் அந்தந்த கட்டத்துல வச்சு நீட்டா அந்த அர்ச்சனை போடுற நீங்க அர்ச்சைய ஒன்பது நவக்கிரகத்தின் சூரியனாய நம சூரியாய நமக சந்திராய நமக செவ்வாயாய நமக புதனாய நமக குருவாய நமக சுக்கராய நமக சனியாய நமக ராகுவாய நமக கேதுவாய நமக ஒன்பது நவக்கிரக பகவானே உங்களை நாடி நாங்கெல்லாம் இருக்கிறோம் எங்களுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களோட ஜாதகத்துக்கே உங்க விக்கிரகத்துக்கு நீங்க அர்ச்சனை பண்ணுங்க உங்க ஜாதகம் உலகத்திலே புகழ்பெற்ற ஜாதகம் ஆயிருக்கும்ல

ஜென்ம நட்சத்திரம் வந்து நீங்க கர்மாவை தூண்டாதீங்க நம்ம பிறக்கும் நமக்கு சாதகமான நட்சத்திரத்துல எழுதுங்க தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது நம்ம நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எப்படி ஆறாவது நட்சத்திரம் அப்படின்னு என்ன நான் பூர நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன் நான் பூர நட்சத்திரம்னா எனக்கு ஆறாவது நட்சத்திரம் என்ன வரும் பூரம் ஒண்ணு விசாக நட்சத்திரம் அப்ப என்னோட ஆபீஸ்ல திருச்செந்தூர் முருகர் தான் மூலஸ்தான எப்படி திருச்செந்தூர் சொல்லுங்க அம்மா மூல நட்சத்திரம் அம்மா நீங்க மூலத்துக்கு சதை ஆறாவது நட்சத்திரம் மூலம் ஊராட உட்கார திருமணம் அவிட்ட சதை நட்சத்திரம் தான் உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம் ஆஹ் உங்களுக்கு சதை நட்சத்திரத்துக்கு வந்து திருச்செங்கோட்டில் அத்தனாரீஸ்வரர் போய் அந்த மூலஸ்தானத்தை மூணு கொடிக்கம்பம் இருக்குது மூணு கொடிக்கம்பத்திலேயே உட்கார்ந்து சாமி பிரார்த்தனை பண்ணிட்டு அத்தனாரீஸ்வரரை கும்பிட்டுட்டு செங்கோட்டு வேலவன் முருகனை கும்பிட்டுட்டு அந்த நாகராஜா இருக்கிறாரு அறுபது அடியில பாம்பு அந்த தெய்வத்தையும் போய் கும்பிட்டு ஒரு நாள் சத்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போய் ஆக்டிவேட் பண்ணிருங்க அன்னையில இருந்து நான் அப்பாயின் நானே வாங்க முடியாது அம்மா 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 அவங்க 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 இது டைம் நட்சத்திரத்துக்கு ஆளா நட்சத்திரம் தெரியுமா தெரியாதா நீங்க எல்லாம் ஜோசி பெரிய பெரிய லெவல் இருக்கீங்களா அவங்க நட்சத்திரத்துக்கு வரம்பட்ட என்ன இல்ல பூவிட்டாதி உத்தரட்டாதி அசுபடி பரணிக்கு இருத்தீங்க அவ்வளவு தானே அம்மா அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் அதெல்லாம் தனியா கேட்டுக்கங்க இப்ப கிளாஸ் போயிட்டு இருக்கு தனியா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க சாமி இல்ல உங்களுடைய தெய்வ அனுகூல நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது அப்படின்னு உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆஹ் அதெல்லாம் உங்களுக்கு அடுத்த கிளாஸ்ல கண்டிப்பா வரும் ஏன்னா இன்னும் கொஞ்சம் பரிகாரம் கொடுக்கணுமா சாமி சொல்லினே இப்போ ஒன்பதாயிரம் மணி மணி எட்டரை ஆயிடுச்சு இன்னும் கொஞ்சம் அது சாமி முடிச்சிருக்கணும் மணிப்பாடு உபாசன தெய்வத்தை எப்படி எடுக்கிறது உபாசன தெய்வம் யாருன்னு தெரியுமா ஐயா உங்களுடைய லக்கணம் சூரிய சூரியன் என்ற சார் சூரியன் என்ற நட்சத்திரம் எது உங்களது சாதாரணமா நினைச்சுங்க சூரியன் என்ற நட்சத்திரம் இப்ப சூரியன் என்ற நட்சத்திரம் யாராவது விசாரம் இருந்தா அவரை திருச்செந்தூர் முருகனை உபாசனை பண்ணுங்க ஏன்னா ஒரு அப்பாவுடைய உயிருக்கு அறுவடை இருந்து உருவாய்த்தா நாம் இந்த உலகத்துக்கு வெளியில வந்தோம் அதனாலதான் சூரியன் என்ற நட்சத்திரம் உடக்கா வருது அதனாலதான்